ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பார்க்க போகிறது 1996இல் குரூப் 2 பகுதியில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் கேள்வி பதில்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. மரம், கொடு, பறத்தல், உறுப்பு. இதில் ஈ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து கொடு. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தருக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஒளி, சோலை, கத்துதல், காக்கை. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தருக. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சோலை. அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தேர்ந்தெடுக்க. அதிசயம், கோயில், பசு, ஆடு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பசு. அடுத்து ஈத்த வேறு சொல்லை கூறுக. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடை, காய், ஈ, ஈத்து. ஈத்த வேறு சொல் வந்து ஈ. அடுத்த கொஸ்டின், உவப்ப வேர் சொல் யாதுன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. உவப்ப, மக்கள், உவ, உவப்பு. இதில் உவப்ப வேர் சொல் யாதுன்னா உவப்ப. சரியான ஆன்சர் வந்து உவப்ப. அடுத்து விளைவான் வேர் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. வினை, விளை, ஆண், விளைவு. இதில் விளைவான் வேர் சொல் வந்து விளை. அடுத்து நின்றான் இதன் வேர் சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நின்று, நில், நின், நின்ற. நின்றான் இதன் வேர் சொல் வந்து நில். சரியான ஆன்சர் வந்து நில். அடுத்து கண்டான் வேர் சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சர் இருக்குது. கண், கண்டு, கான், பார். கண்டான் வேர் சொல் வந்து சரியான ஆன்சர் வந்து கான். அடுத்து கல்வி என்னும் சொல்லின் வேர் சொல்லை தேர்வு செய்யுங்க கேட்டிருக்காங்க. 4 ஆன்சருக்கு கல், கல், கற்றல், கட்டல். இதில் கல்வி என்னும் வேர் சொல்லின் வேர் சொல் வந்து கல். அடுத்து கேள் என்னும் வேர் சொல் உருவாக்கும் வினைமுற்றை தேர்குன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சருக்கு கேட்டு, கேட்டவர், கேட்டல், கேட்டான். கேள் என்னும் வேர் சொல் உருவாக்கும் வினைமுற்று வந்து கேட்டான். சரியான ஆன்சர் வந்து கேட்டான். நாளைக்கும் தொடர்ச்சியாக நம்ம இந்த தமிழ் வினாவிடையை வந்து பார்க்கலாம். 1996இல் கேட்கப்பட்ட பகுதியில் உள்ள பொது தமிழ் பகுதியில் உள்ள வினாவிடை தொடர்ச்சியாக நம்ம நாளைக்கும் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கொடுத்துருக்க ஆன்சரில் ஏதாவது தவறுதல் இருந்தால் கண்டிப்பாக சுட்டி காட்டுங்க. அது மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி. நாளை சந்திப்போம்.